Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தான் இது. குடியிருப்புகள் அருகிலேயே இந்த விவசாய நிலம் உள்ளது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இடத்தை நேரில் பார்க்க வரவங்க முத நாளே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.